வணக்கங்களிலே இபாதத்துகளிலே இன்பம் காணுதல் என்பது மூமின்களுடைய ஒரு பண்பு. இதை அல்லாஹ் மிக தெளிவாக சொல்கிறான். மூமின்கள் யார்? மூமின்களில அல்லாஹு தாலா விளங்கப்படுத்துகிற நேரம் அல்லாஹ் சொல்லுகின்றான், மூமின்கள் உலுல் அல்பாப், அவர்கள் மடையர்கள் அல்ல, அவர்கள் புத்திசாலிகள். அந்த உலுல் அல்பாப் யார்? அவர்களுக்குத்தான் லகது கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்துன் லிஉலில் அல்பாப். இந்த குர்ஆனிலே அல்லாஹு தாலா சில சம்பவங்களை சொல்லுகிறான். இந்த சம்பவங்களிலிருந்து படிப்பினை பெறுபவர்கள் புத்திசாலிகள். அந்த புத்திசாலிகள் தான் மூமின்கள். அந்த மூமின்கள் தான் இபாதத்துகளிலே வணக்க வழிபாடுகளிலே இன்பங்களை காண்பார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இன்ன ஃபீ ذَلِكَ லதிக்ரா லிமன் கான லஹு கல்புன். அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், இதிலே ஒரு படிப்பினை இருக்கிறது. யாருக்கு பயபக்தி உள்ள உள்ளம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கு, பயபக்தி உள்ள உள்ளம் கொடுக்கப்பட்டவர்களுக்கு இதிலே படிப்பினை இருக்கிறது. இன்ன ஃபீ ذَلِكَ லஆயாத்தின் லிகௌமின் யதஃபக்கரூன். சிந்திப்பவர்களுக்கு படிப்பினை இருக்கிறது என்று அல்லாஹ் தாலா அந்த மூமின்களுடைய விடயத்தை அல்லாஹ் சொல்லுகின்றான். இவர்கள் யார் தெரியுமா? இன்ன ஃபீ கல்கிஸ் ஸமாவாதி வல் அர்தி வக்திலாஃபில் லைலி வன் நஹார் லஆயாத்தின் லிஉலில் அல்பாப். நீங்க இது அதிகமா அந்த வசனத்தை ஓதுவீங்க. இந்த